சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam யுத்தஸ்பந்தம் 17வது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த ஸ்லோகத்தின் காட்சி என்னன்னா, இந்திரஜித் வதத்தை லக்ஷ்மணன் வெற்றிகரமாக பூர்த்தி பண்ணிட்டான். ஆனா இப்ப வில்லூர் சுவாமி ஒரு விஷயம் யோசிச்சு பார்க்கிறார். இந்த இந்திரஜித் தானே உயிரோடு இருக்கும்போது ஒரு மாயா சீதையை கொன்னு மொத்த வானர சேனையும் கன்ஃபியூஸ் பண்ணான். அதுவும் யார, ஹனுமானையே கன்ஃபியூஸ் பண்ணிட்டான். எந்த ஹனுமானும் ரொம்ப கெட்டிக்காரர்னு சொல்றோமோ, கலங்காதவர்னு சொல்றோமோ, அந்த ஹனுமானே அவ்வளவுதான், சீதையே போயிட்டான்னு முடிவு பண்ணிட்டார். அதுக்கப்புறம் தான் அவருக்கு ஓரளவு தெளிவு கிடைச்சுதான். இந்த சம்பவத்தையும் இதே ஹனுமான் தானே ராமன்ட்ட முன்னாடி போய் கண்டேன் சீதையைன்னு சொன்னார். இந்த ரெண்டு சம்பவத்தையும் ஒப்பிட்டு பார்க்கிறார் வில்லூர் சுவாமி. பாருங்கள், ஒரு பக்கம் ஹனுமான் தென்திசை இலங்கையிலேருந்து வடக்கே கிஷ்கிந்தைக்கு வெளியே இருக்கும் ராமன்ட்ட வந்து நடுவுல மதுவனத்தில் தேனை பருகிட்டு வந்து, தெற்கேந்து வந்தார், மதுவை பருகிட்டு வந்தார், கண்டேன் சீதையை நார், ராமனுடைய அருளை பெற்றார். ஆனா அதே ஹனுமான் இலங்கையிலே மாயாஜாலம் பண்ண இந்திரஜித்தின் மாயத்துக்கு மயங்கினார். மயங்கி போனவர் போனாள் சீதைன்ட்டார். கண்டேன் சீதையைன்னு சொன்ன அதே வாயை இப்போ போனாள் சீதைன்னு ராமன்ட்ட சொல்லிட்டார். அது கடைசியில ராமனே கலங்கி போறான். அதுக்கப்புறம் விபீஷணன் தெளிவு கொடுக்கிற மாதிரி ஆச்சு. இந்த ரெண்டையும் ஒப்பிட்டார். இதை வச்சு அற்புதமான ஒரு சித்தாந்த விஷயம் சொல்கிறார். அதாவது எப்போதுமே இந்த சித்தாந்த விஷயங்களை பொறுத்தவரை நாம உடனே அதை ஒரு வாதம் சண்டைன்னு நாம எடுத்துடவே கூடாது. ஏன்னா இப்போ ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் நடக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுல விஞ்ஞானிகள் வந்து லைட்டுங்கிறது வேவா பார்ட்டிகிளா, ஒளி என்பது ஒரு அலையா துகளான்னு பேசுவா. உடனே இந்த சயின்டிஸ்டுக்கும் அந்த சயின்டிஸ்டுக்கும் சண்டைன்னு நாம எங்கேயாவது சொல்லுவோமா? இப்படி இல்லப்பா, ரொம்ப ஒரு அறிவு மட்டத்துல, ரொம்ப ஒரு ஹை கான்ஃபரன்ஸ்ல, ஒரு உயர்ந்த லெவல்ல ஒரு டிஸ்கஷன் பண்றா. அதை வந்து புத்திபூர்வமான டிஸ்கஷன் தான் நாம பார்க்கணுமே ஒழிய, சார் இவருக்கும் அவருக்கும் சண்டைன்னு நினைக்க கூடாது இல்லையா? அது போலத்தான் இது போல சித்தாந்த ரீதியான வாதங்களும் உயர்ந்த ஆன்மீக நிலையிலே எந்த தத்துவங்களை எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத பொறுத்து வரக்கூடிய அந்த விவாதங்களை ஒழிய, நாம உடனே இந்த ஓ சாமி பெருசா ஏன் சாமி பெருசா, ஜாதி சண்டை மதச்சண்டை அந்த அளவுக்கு நாம் இதெல்லாம் தயவு செஞ்சு தப்பா நினைச்சிடவே கூடாது. மேலும் எல்லாரும் ஒரே வேத நெறிக்குள்ளதான் இருக்கும். அதுல இன்டர்பிரிட்டேஷன்ல எப்படி பண்ணா சிறப்பா இருக்கும் அதை குறித்து தான் வாதம். பட் இதை ரசிப்போருக்கு இது ரொம்பவே போக்கியமா இருக்கும். அப்படி ஒரு வாதத்தை வில்லூர் சுவாமி கொண்டு வந்து வைக்கிறார். அதுதான் இந்த 17வது ஸ்லோகம். திருட்டேத்யாக வச்சஸ்ததேவ வதனம் தேவஸ்ரீயோன்வேஷணே கும்பீசூனு பதோத்தரஸ்ய மதுபா சத்தேஃ பலம் தாதிருஷம் நஷ்டேத்யாக வச்சஸ்ததேவ வதனம் மாயாஸ்ரயோக்தி ஸ்ருதேஹே ஏவம் சேஸ்வர வைபவேஹி விபுதாக இத்யஸ்தி கிம் வாஸ்மிதம். இந்த ஸ்லோகம் பாருங்கள், இது அழகான ஒரு கற்பனை கொண்டு வரார் வில்லூர் சுவாமி. திருஷ்டேதியாக வச்சகா ததேவ வதனம். இதே ஹனுமான் தான் ராமன்ட்ட வந்து கண்டேன் சீதையை, சீதை இருக்கிறாள், சத்தியமாக இருக்கிறாள், நலமோடு இருக்கிறாள், கற்போடு இருக்கிறாள், எல்லா குணங்களோடு இருக்கிறாள், சீதை இருக்கிறாள்னு சொன்னவர் ஹனுமான். எப்போ தேவஸ்ரீயோன்வேஷனே, சீதையை பார்த்துட்டு சொன்னார். எப்படி வந்து சொன்னார்? கும்பீசூனு பதோத்தரஸ்ய, அதாவது தெற்கு அகஸ்தியரின் திசைன்னு சொல்லக்கூடிய தென் திசையிலிருந்து புறப்பட்டு, ஏன்னா தெற்கே இருக்கிற இலங்கையில் இருந்து வடக்கே கிஷ்கிந்தைக்கு வெளியே இருக்கக்கூடிய ராமபிரானை நோக்கி வந்து தெற்கேந்து வந்து சொன்னார். அதுக்கப்புறம் எப்படி மதுபாசத்தேகே பலம் தாதிருஷம், நடுவுல மதுவனத்துல தேனை பருகிட்டு வந்தார். அது போலத்தான், அதாவது தெற்கேந்து வந்து தேனை பருகிட்டு வந்தவர் கண்டேன் சீதையைன்னு சொல்றார். பலம் தாதிருஷம், அதற்கான பலனாக ராமனையும் ஆலிங்கனம் பண்ணிட்டார். அது போலத்தான் தென் திசையிலேந்து தேனை பருகிட்டு வந்தவர் சீத்தை இருக்கான்னு சொல்றார், ராமன் அருளை பெறுகிறார். அது போலத்தான் தென் திசையில் தமிழகத்தில் தோன்றிய ஆழ்வார்களின் தேனை பருகி ஆழ்வார்களுடைய தேன் போன்ற பாசுரங்களை அனுபவித்தவர்கள் ஹனுமான் கண்டேன் சீதையைன்னு சொன்னது போல பெருமாளுக்கு குணங்கள் உண்டு, மோட்சத்துல பெருமாளை போய் காண முடியும், அவர் அனுபவிக்க முடியும், அவருக்கு கைங்கரியம் பண்ண முடியும் என்று புரிந்து கொண்டு பலம் தாதிருஷம், ராமனுடைய ஆலிங்கனம்ங்கிற உயர்ந்த பலன் பெற்றது போல மோட்சத்தை பெற்று விடுவார்கள். ஆனா அதே சமயம் இந்த ஹனுமானையே கன்ஃபியூஸ் பண்ணிட்டான் ஒருத்தன். அவன் யாருன்னா இந்திரஜித்து. அவன் என்ன பண்ணா, நஷ்டேத்யாக வச்சஸ்ததேவ வதனம் மாயாஸ்ரயோக்தி ஸ்ருதேகே. இந்த இந்திரஜித் இருக்கானே, அவன் பெரிய மாயாவாதி, நிறைய மாயங்கள்லாம் பண்ணக்கூடியவன். அவன் என்ன பண்ணிட்டான், ஒரு மாயா சீத்தை கழுத்தை வெட்டினதும் ஹனுமானே கன்ஃபியூஸ் ஆகி ராமபிரான்ட்ட வந்து, இல்ல சீத்தையே இல்லை, சீத்தை கற்போட இருக்கிறதா, சீத்தையே காணுமே, அப்புறம் சீத்தையே இறந்து போயிட்டாளே, அப்புறம் இனி அங்க சொல்லும் போது சீத்தை அப்படி இருந்தாள் இப்படி இருந்தாள்னார், இங்க வரும்போது சீத்தையே இல்லை போயிட்டான்ட்டார். அது ராமனையே கூட ஒரு நிமிஷம் திக்குமுக்காட வச்சுடுத்து அப்படி ஒரு செய்தி சொல்லிட்டார். இதுக்கு என்ன காரணம்னா, இதை வில்லூர் சுவாமி ரசிக்கிறார். இது போலத்தான் அப்ப மாயம் பண்ற இந்திரஜித்துக்கிட்டேந்து ஹனுமான் வரும்போது சீதையே இல்லை, சீதையை காணவில்லை, சீதை போனாள்னு சொல்லிடுறார். அது போலத்தான் சில பேர் உலகமே மாயம்னு பேசுவார்கள். இப்போ பௌத்தம் போல உலகமே மொத்தமா மாயம், எல்லாமே பொய், கேட்டுன்னு இருக்க நீங்களும் பொய், சொல்லின்னு இருக்க நானும் பொய், எல்லாம் பொய் இப்படின்னு மாயாவாதம் பேசக்கூடியவர்கள்ட்ட போய் ஒருத்தன் மாட்டின்டான்னா அவன் நிலைமை என்ன ஆகும்னா, அவன் ஹனுமான போல எல்லாம் படிச்சிருந்தாலும் இந்த மாயாவாதத்தை கேட்டு கன்ஃபியூஸ் ஆகி இவர் சீத்தை இல்லைன்னு சொன்ன மாதிரி இவன் என்ன சொல்லிடுவானா, கடவுளுக்கு குணமே இல்லை, கடவுளுக்கு உருவமே இல்லை, கடவுளுக்கு கருணையே இல்லை, கடவுளுக்கு ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லைன்னா அப்புறம் அவர் என்னதான் மிச்சம் இருக்குன்னே கேள்வி வரும் இல்லையா? அப்படி சொல்லி கன்ஃபியூஸ் ஆகி அவன் மற்றவாளையும் கன்ஃபியூஸ் பண்ணிடுவான். அதுக்கப்புறம் விபீஷணன் வந்து தெளிவு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எல்லாரும் தெளிவானா. அது போல எம்பெருமானாரை போல ஒரு ஆச்சாரியன் வந்து தெளிவுபடுத்தினாதான் தெளிவு கிடைக்கும். அது போல அப்ப ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்க. தென் திசையில் இருந்து மதுவை பருகிட்டு வரும்போது கண்டேன் சீதையைன்னு தெளிவா சொல்றார், ராமனுடைய அருளை பெறுகிறார். அப்போ தெற்கே ஆழ்வார் பாசுரங்களை அனுபவிச்சு அந்த தேனாகிய வியாக்கியானங்களை தெரிஞ்சுட்டு ஒருத்தன் வரான்னா பகவான் இருக்கான், அவனுக்கு குணம் உண்டு, அவனை அனுபவிக்கலாம்னு சொல்லுவான், சரணாகதி பண்ணுவான், மோட்சம் போவான், பகவத் குணங்களை அனுபவிப்பான். ஆனா அதே மனிதன் இந்த மாயம் பண்ற இந்திரஜித்து மாதிரி ஏதாவது மாயாவாதம் பேசுறவாள்கிட்ட போய் மாட்டிட்டா அவனே கன்ஃபியூஸ் ஆகி சீத்தை போனால் சீத்தை இல்லைன்னு சொல்ற மாதிரி கடவுளுக்கு குணம் இல்லை, கடவுளுக்கு உருவம் இல்லை, கடவுளுக்கு சொத்து இல்லை, கடவுளுக்கு அறிவில்லை, கடவுளே அறிவு ஆனா அவருக்கு அறிவில்லை, இப்படி எல்லாம் ஏதேதோ பேசிடுவா. அதுக்கப்புறம் விபீஷணன் தெளிவுபடுத்தின மாதிரி நல்ல ஆச்சாரியன் தெளிவுபடுத்தினாதான் அவளுக்கும் தெளிவு வரும். ஆகையினால இது இங்கேயும் ராமாயணத்துல கரெக்டா வந்துருத்தே. அப்போ இது பின்னாடி நடக்கக்கூடியது ராமாயணத்துல எவ்வளவு அழகா வருது பாருங்க. ஹனுமான் இந்த மாதிரி வந்தார், தெளிவா பேசுறார், இந்திரஜித்தோட தொடர்பானா கன்ஃபியூஸ் ஆறார். இது ராமாயணத்துல எவ்வளவு அழகா இந்த விஷயம் வந்திருக்கு என்பதை நினைத்து ஏவம் ச ஈஸ்வர வைபவேகி விபுதாக இத்யஸ்தி கிம்வாஸ்மிதம். Rama, இறைவனின் விஷயத்தை ஞானிகள் அறிந்து கொள்வதும் இப்படித்தான் இருக்கிறது என்று எண்ணி அந்த ஹனுமானின் ரெண்டு நிலைகளை எண்ணி நீ புன்னகை செய்தாயே, அதைத்தான் வடுவூரில் எங்களுக்கு காட்டுகிறாயான்னு ரசிக்கிறார் வில்லூர் சுவாமி. அப்போ சாரமான ஸ்லோகத்தின் கருத்து என்னன்னா, தென் திசையிலிருந்து வந்தது போல ஆழ்வார் பாசுரங்களை பருகி தேனை பருகிட்டு வந்தது போல அந்த அருளிச்செயல் வியாக்கியானம்ங்கிற தேன்ல ஊறி அப்ப ஹனுமானை போல ஒரு பண்டிதர் பெருமாள்கிட்ட வரார்னா கண்டேன் சீதையை என்பது போல் பகவானுக்கு குணங்கள் உண்டுன்னு சொல்லி ராமனை அணைத்து கொண்டது போல் பெருமாளை போய் அடைஞ்சு கைங்கரியம் பண்ணக்கூடிய பாக்கியத்தை பெறுகிறார். ஆனா அவரே இந்திரஜித்துக்கிட்டேந்து வரும்போது இவன் மாயம் பண்றவன், அதனால அந்த மாயையில இவாளும் மயங்கி ஐயோ எல்லாமே மாயைன்னு சொல்லி அவர் ஹனுமான் சீதை ராமன்ட்ட வந்து சீதையே போயிட்டான்னு சொன்ன மாதிரி குணமே இல்லை, கடவுளுக்கே ஒண்ணுமே இல்லை, அறிவில்லைன்னு சொல்லி அதுக்கப்புறம் விபீஷணன் வந்தாதான் தெளிவு வர மாதிரி அதுக்கப்புறம் தெளிவுபட வேண்டிய நிலை இருக்கிறது. அதனால இந்த மாயம்னு சொல்லி ரொம்ப யாராவது ரொம்ப ஹை பிலாசபி பேசுறேங்கிற பேர்ல அப்படி பேசினா அதுக்கு நாம மயங்காம நம்முடைய வேத நெறி ஆச்சாரியர்கள் காட்டியிருக்கிறார்கள், அந்த நெறியில நிலை நிற்கணும். இந்த ஒரு அற்புதமான தத்துவம் ராமாயண சரித்திரத்திலேயே வந்துருத்தே என்று நினைத்து ராமன் புன்னகை செய்தான் என்று ரசிக்கிறார் வில்லூர் சுவாமி. மீண்டும் சொல்கிறேன், இப்ப இவருக்கும் அவருக்கும் சண்டை அந்த மாதிரி அதை அப்படி பாத்திர வேண்டாம். இதெல்லாம் தத்துவ ரீதியில் நடைபெறக்கூடிய விவாதங்கள், அவ்வளவுதான். இதை ஆர்குமெண்டா ஹெல்த்தி ஆர்குமெண்ட்ஸா தான் கொண்டு போகணுமே ஒழிய இதை உடனே ஒரு துவேஷம் வெறுப்பு அந்த மாதிரி போயிட்டா அல்டிமேட்டா ஆன்மீகத்தின் பர்பஸே சர்வாகாம போயிடும். அது ஒரு புறம். இப்ப நம்ம மூன்று விஷயங்களுக்கு வருவோம். இங்கே ராமனுடைய புன்னகைக்கான காரணம் என்ன அப்படின்னா, பெரிய தத்துவத்தை வாதம் பண்ணி அறிய வேண்டிய தத்துவத்தை ராமாயண சரித்திரமே சொல்லிடுத்தே என்று நினைத்து ராமன் புன்னகை செய்தான். இது புன்னகைக்கான காரணம். ரெண்டு, புன்னகை உணர்த்துற செய்தி என்னன்னா, ஆழ்வார் பாசுரங்கள்ல நாம ஆழங்கால் போட்டுட்டோம்னா யாராலும் நம்மை குழப்ப முடியாது. அதுபோல ஆச்சாரியர்கள் உபதேசத்தை கேட்டு நடந்தால் எப்பேற்பட்ட மாயாவாதியும் நம்மளை கன்ஃபியூஸ் பண்ண முடியாது. இதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
அடுத்து இதை கேட்கிற நேயர்களுக்கு என்ன பலன்னா, இந்த எல்லாமே பொய், எல்லாமே மாயை, இது போன்ற மாயையில, ஏன்னா அப்படி சொல்றதே ஒரு மாயை, அதுல நாம மாட்டிக்காம ஆச்சாரியர்கள் காட்டிய வழியில போய் பகவானுக்கு திருமேனி உண்டு, குணங்கள் உண்டு, சொத்துகள் உண்டு, எல்லாம் உண்டு, அனைத்தும் நிறைந்த சர்வ மங்களங்கள் அனைத்தும் நிறைந்த அகிலகேய பிரத்யநீக்க கல்யாணைக்க தானன், எல்லையில்லாத கல்யாண குணங்கள் நிறைந்த பகவானை அனுபவிக்க, அவன் குணங்களை அனுபவிக்க இந்த ஸ்லோகத்தை சேவிப்போம். திருஷ்டேத்யாக வச்சஸ்ததேவ வதனம் தேவஸ்ரீயோன்வேஷணே கும்பீசூனு பதோத்தரஸ்ய மதுபா சத்தே பலம் தாதிருஷம் நஷ்டேத்யாக வச்சஸ்ததேவ வதனம் மாயாஸ்ரயோக்தி ஸ்ருதேஹே ஏவம் சேஸ்வர வைபவேஹி விபுதாக இத்தியஸ்தி கிம்வாஸ்மிதம்னு சொல்லுவோம். பகவானுடைய மங்கள குணானுபவம் பூர்த்தியாக கிட்டும். நன்றி, வணக்கம்.